Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கவுண்டம்பாளையம் படம் ஒரு வழியா போராடி ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம்.
ஜூலை மாதமே ரிலீஸ் ஆகிருக்க வேண்டிய படம், ஆனால் இன்டர்நேஷ்னல் சதிகள் எல்லாம் வேலை செஞ்சதுனால இப்போ ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படத்தை நேற்றே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் ஒம்போதே ரிலீஸ் ஆகி எக்கச்சக்க தேட்டர்களில் ஓடுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த இன்டர்நேஷனல் சதின்னு ஒண்ணு சொன்னீங்களே, யாரா இருக்கும்? இந்த சதிக்கு பின்னணி ஏதாவது தகவல் கிடைச்சுதா?
அது எங்க அது ஏங்க என் வாயால் சொல்கிறது? அது வந்து தேட்டருக்காரங்களே தான் வந்து யாரும் ரிலீஸ் பண்ண மாட்டேங்காங்கன்னு தெரிஞ்சு வச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆயிடுச்சு,
ஆ.
எந்த தேட்டரில் ஓடுது அப்படிங்கிறதையே டைரக்டர், இயக்குனர், நடிகர் எல்லாம் சேர்ந்த அவர் ரஞ்சித் அவரே தேடி தான் கண்டுபிடிச்சிருக்காரு.
ரஞ்சித். ஆமா, தேடி ஏதோ ஒரு தியேட்டர் பேர் சொன்னாரு, கண்டுபிடிச்சிட்டாரு.
அதனால எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு, எப்படியோ கண்டுபிடிச்சி தேட்டர் ஓடுது.
ஆ, ஆனா இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கு மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடத்தி, சட்ட போராட்டம்லாம் நடத்தியிருக்காரு.
ஆ உச்ச உச்சநீதிமன்றத்துக்கு போய் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்று கீழே போய் இது என்னுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு எல்லாம் போய் சென்சார் உடைய சட்ட விதிமுறைகள் இதெல்லாம் போய் செஞ்சு தான் அண்ணனுடைய அடிப்படை உரிமை காப்பாற்றப்பட்டிருக்கு, மீட்டு மீட்கப்பட்டிருக்குது.
ம். ம். மீட்கப்பட்டிருக்கு, மீட்கப்பட்டிருக்கு.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காவியம். இப்போ வந்து அந்த காவியத்துக்குள்ள போவோம்.
ம்.
காவியத்துடைய கதை என்ன?
காவியத்தோட கதை என்னவா இருக்க போகுது? ஆஹ் ஏதோ ஒரு பொண்ணா இருக்கும்.
அப்ப நீங்க பார்க்கலையா படம்?
இல்லைங்க, ஆஹ் படம் வந்து படம் வந்து பார்த்தாலும் பார்க்கலனாலும் படம் வந்து பார்த்தாலும் பார்க்கலனாலும்
A few moments later.
படம் வந்து பார்த்தாலும் பார்க்கலனாலும் அது மிகப்பெரிய காவியம் தான். காவியம் மட்டும் இல்ல, அது ஒரு வரலாற்று தகவலை இந்த தமிழ் சமூகத்துக்கு சொல்லிட்டு போயிருக்கு. அது அங்கதாங்க நீங்க நோட் பண்ணணும்.
இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
ம்.
இந்த அண்ணன் வரைஞ்ச ஓவியம் காவியம் இருக்குல்ல, அந்த காவியத்தை நான் பார்த்துட்டேன்.
What a pretty. நிஜமா வாங்க.
ஆமா, அந்த காவியத்தை பார்த்துட்டு தான்
ஆ. அப்ப தெரிஞ்சிச்சா தமிழ்நாட்டுக்கு அண்ணன் சொல்ல வர செய்தி என்னன்னு?
அது கா அது காவியம்தான். தஞ்சாவூர் கல்வெட்டுல கூட அந்த காவியம் சொல்ற கதையை எழுதி வச்சுக்கலாம்.
ம். ம்.
நான் இப்போ உங்களுக்கு ஒன்லைனர்ல சொல்லிடுறேன்.
ம்.
படம் முதல்ல நம்ம வந்து அண்ணன் வந்து இன்டர்நேஷ்னல் சதியை பற்றி பேசியிருந்தோம் ஒரு வீடியோவில். பேசும்போது நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அப்போ நம்ம வந்து கொஞ்சம் தப்பாகவே ஃபேக்சுவலாக பேசிட்டோம். அண்ணனை வந்து நம்ம ஒன் இயர்னு தப்பு கணக்கு போட்டோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் வந்து கமெண்ட்லேயும் மற்ற நண்பர்கள் அதுக்கப்புறம் மற்ற இணையத்திலையும் நம்ம தேடி பார்க்கும்போது அண்ணன் கவுண்டர் இல்லை, அண்ணன் வந்து ஒன் இயர் இல்லை, அண்ணன் கவுண்டரு சொல்லியிருந்தாங்க.
பார்வையாளர்களுக்கு கூட நிறைய பேர் நம்மளோட இதுல வந்து சொல்லியிருந்தாங்க, அவர் வந்து வன்னியர்னு.
அப்போ க அவர் வந்து கவுண்டரு, ஊர் பேரே வந்து அந்த ஊரே கவுண்டம்பாளையங்கிற ஒரு சட்டமன்ற தொகுதி, அந்த ஊர் பேர் வச்சு தான் எடுத்திருக்கிறாரு.
ம். தொகுதி.
அவரும் கவுண்டர் தான் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
இப்போ இப்போ நமக்கு வந்து ஒன் இயர் நம்ம வந்து ஒரு மிஸ்கனெக்ட் பண்ண போட்டிருந்தோமா, ஆனா கவுண்டர்னு சொல்லியிருந்தாங்களா? இந்த சந்தேகத்தையும் அண்ணன் தீர்த்து வச்சிட்டாரு.
அண்ணனே தீர்த்து வச்சுட்டாரு. எப்படின்னா கதையில இருக்கு,
அதுதான் கதையில இருக்கு. அதாவது பழனிசாமி பழனிசாமின்னு ஒரு விவசாயி இருக்காராம்.
ஒரு
அந்த விவசாயி
மாங்கனிங்கிற ஒரு அழகான பெண் இருக்கான்.
அந்த பெண்ணை எப்படி பெத்தாங்க தெரியுமா? இந்த பழனிசாமி பழனிசாமின்னு ஒரு விவசாயி இருக்கார் இல்லையா, அந்த விவசாயி கஷ்டப்பட்டு பழனிசாமியோட பொண்டாட்டி வயித்துல விவசாயம் பண்ணி உருவாக்குனது தான் இந்த மாங்கனி.
ஏன் அப்படி சொல்றோம்னா, படத்துல ஒரு டைலாக் வருது, விவசாயம் வந்து நிலத்துல பண்ணக்கூடாதான், வயிற்றுலதான் பண்ணணுமா.
பண்ணணும் இருக்குது.
அந்த மாதிரிதான் அவரு
அப்போ அந்த மாங்கனிங்கிற இந்த பெண் இருக்க இருக்காங்க இல்லையா, இந்த மாங்கனிங்கிற இந்த பெண்ணை யாரையும் கொத்திட்டு போக விடாம பாதுகாக்க வேண்டிய வேலை தான் அண்ணன் ரஞ்சித். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர், எல்லா ரோலும் அவர் தான்.
எல்லா ரோலும் அவரு தான்.
அவர் எவ்வளவு ரோலையும் ஒத்த கையில தன் தலை மேல எடுத்துக்கிட்டு
அது மட்டும் இல்லைங்க, இதுல நீங்க ஒரு சிறு பிழை பண்றீங்க. இப்ப அந்த மாங்கனிய வந்து கொத்திட்டு போக கூடாதுன்னு சொல்றீங்கன்னா, அந்த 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 பெண்ணை வந்து வேற யாராவது கல்யாணம் பண்ணிக்கலாமா என்னன்னு ரஞ்சித் அண்ணன் வந்து படத்துல சொல்லல. ஆனா யார் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கறது தெளிவா சொல்லியிருக்காரு.
ஓசிகா கட்சியை சேர்ந்தவங்க
ஆமா, கட்சியை சேர்ந்தவங்க இல்ல, அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் கூட கல்யாணம் பண்ணக்கூடாது.
அவங்க அந்த சமூகத்துல ஒருத்தன் கூட நல்லவனா இருக்க மாட்டான். இதான் அண்ணன் கணிப்பு.
ஆமா, இதுதான் அண்ணனோட கணிப்பு. யாருமே நல்லவங்க கிடையாது. அவங்க எல்லாருமே வந்து இதுக்குன்னே அவங்க பிறப்பெடுத்து, இதுக்குன்னே அவங்க வானத்துல இருந்து குதிச்சு வந்து, அதாவது அண்ணன் சொல்லக்கூடிய
வானத்துல இருந்துலாம் குதிக்கல, சாக்கடாவில இருந்து குதிச்சிருக்காங்க பன்னி மாதிரி
குதிச்சியா கரெக்டு, சாக்காடைல இருந்து குதிச்சு வந்து ஆஹ் வேற வேலையே கிடையாது அவங்களுக்கு.
பிறண்டு வராங்க.
சாப்பிடுற வேலை கிடையாது, வேலைக்கு போற வேலை கிடையாது, தூங்குற வேலை கிடையாது, எந்த வேலையுமே கிடையாது.
ஆனா
இந்த வேலை தான் அவங்களுக்கு.
ஆனா இன்னொன்னு இருக்குது, இந்த பிசியை சேர்ந்த பல ஜாதிகள் தமிழ்நாட்டுல சொல்றாங்க. இந்த சா இவர் சொல்றார் இல்லையா, அந்த சாக்கடையிலிருந்து பிறண்டு வராங்கன்னு.
ம் ம்
இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க பிசி சமூகத்துடைய வேலைகளை புடுங்கிக்கிட்டாங்க ரிசர்வேஷன் மூலம் அப்படின்னு இந்த பிசி சமூகத்தை சேர்ந்தவங்களே சொல்றாங்க, குறை சொல்றாங்க.
ம் ம்
ஆனா இவர் என்ன சொல்றாரு, அவங்க ரொம்ப தரைக்கும் கீழே இருக்காங்க, தாழ்ந்து போய் இவங்க ஆண்ட பரம்பரையா இருக்கும்.
ம்
யாரு? வன்னியர், கவுண்டர் ரெண்டையும் சேர்த்து தான் அவர் சொல்லிட்டாரு.
கவுண்டர் ரெண்டு பேர் சொல்றேன்.
அதனால நம்ம வந்து அதை சொல்லலாம், பழனிசாமியின் கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற
டைலாகே வச்சிருக்காரு. பன்னிங்க வந்து இது ராஜாவாகிறதுக்கு, ராஜா வீட்டுக்குள்ள வர்றதுக்கு வந்து ஆசைப்படுதுங்க. ஆனா பன்னிங்க வந்து இருக்க வேண்டிய இடம் வந்து சாக்கடை தான், அதுதான் அதுங்களுக்கு செட் ஆகுங்க அப்படின்னு ஒரு டைலாக்.
இடத்துல தான் இருக்கணும், செட் ஆகும்னு சொல்லியிருக்காரு ராம். ஆனா ஆனா ராமதாஸ் வேற கதை சொல்றாரு. ரஞ்சித் ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, ஆனா ராமதாஸ் வேற கதை சொல்றாரு.
ம்
அன்புமணி ராமதாஸ் அவர் என்ன சொல்றாருன்னா, வன்னியர்கள் வந்து எந்த வேலையிலுமே இல்லை, அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு அப்புறமும் எந்த வேலையிலும் இல்லை, அதனால தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்றாரு.
ஆ ம் ம் ஆனா அதையுமே பொய்ன்னு சொல்லிதான் கவர்மெண்ட் சொல்லிருச்சே.
இதை மட்டும் ஆனா இதை மட்டும் ரஞ்சித் கேட்டார், இவ்வளவு நாள் கேட்டிருக்க மாட்டாரு. இதை மட்டும் ரஞ்சித் கேட்டார்னா அன்புமணி ராமதாஸ் முங்கு முங்குன்னு முங்கிருவாரு.
வெறியாயிருவாரு. நான் கஷ்டப்பட்டு படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நம்ம ஒரு ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னப்பா இல்லாதப்பட்டவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு போட்டு நச்சு விட்டுருவாரு போல இருக்க.
அண்ணன் பரம்பரையை சேர்ந்தவங்க ஆண்ட பரம்பரை தான். ஆனா அண்ணன் ரஞ்சித் வந்து ஏழை நடிகன், ஏழை தயாரிப்பாளர், ஏழை கலைஞன்.
ம் ஆமாமா ஆமா ஆமா.
அந்த ஏழை கலைஞனுடைய படத்தை இன்டர்நேஷனல் சதி செஞ்சு வெளிவிடாம பண்ணாங்க.
ம்
இப்பவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு தேட்டர்லயோ ரெண்டு தேட்டர்லயோ.
ம்
அந்த ரெண்டு தேட்டருமே காத்தாடு தான், காத்தாடு தானே.
ம் ஆமா ஆமா, அவரு வந்து ரசிகர்களோட சேர்ந்து படம் பார்த்தேன்னு சொன்னாரு.
ம்
பேட்டி கொடுக்கும்போது ஒரு பத்து பேர் இருந்தாங்க பின்னாடி, எல்லாம் வேட்டி சட்டை கட்டிட்டு பச்சை கலர் துண்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அவரோட ஆளுங்க தான் போல இருக்குது. கவுண்டம்பாளையத்துல இருந்து கிளம்பி வந்திருப்பாங்க போல இருக்குது.
கூட்டு வந்திருக்காரு.
அவங்க தான் அவங்க தான் வந்து அவரோட ரசிகர்கள், அவங்க தான் அவரோட தயாரிப்பாளர்கள், அவரு தான் அவங்க போர் வாளுகள்.
போர்வாள்கள் போர்வாள்கள் இந்த போர்வாள்கள் வந்து என்ன செய்ய போகுதுன்னா, கவுண்டம்பாளையத்தை சேர்ந்த அந்த வன்னிய கவுண்ட பெண்களை மற்றவர்கள் வந்து இழுத்துட்டு போகிறதை தடுப்பதற்காக போரோடு போர் புரியறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, தடுப்பதற்கு அணைக்கட்டே நிக்கிறாங்க எல்லா இடத்துலயுமே வந்து இந்த நம்ம பழைய ஆஹ் கதைகள்லாம் படிக்கும்போது ராஜா அதான் அந்த ராஜாக்கள்லாம் வந்து மதில் சுவர் பெருசு பெருசா எழுப்பி நிக்கிற மாதிரி அங்கங்க அந்த போர்வாள்கள் வாழை தூக்கிட்டு நின்னுட்டே இருப்பாங்க.
மானத்தை காப்பாத்தியே தீருவேன்.
அதனால ம- நாங்க வந்து மத்த ஜாதிகள்லாம் வந்து ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம்.
என்ன என்ன அகழி போட்டிருந்தாலும், என்ன கோட்டை போட்டிருந்தாலும், என்ன பீரங்கி போட்டிருந்தாலும் இவங்களை தாண்டி தான் போய் கை வைக்கணும்.
உம் ஆஹ் அந்த மாதிரி வந்து அந்த போர்வாள்கள் இருப்பாங்க.
அதுதான் அண்ணன் சொல்ற கதை காவியம்.
ஆனா அந்த போர்வாள்கள் யாருன்னா மொத்தமே பத்து பேர் தான் இருப்பாங்க. அண்ணன் பின்னாடி நின்னுகிட்டு இருப்பாங்க. உம் இதை தாண்டி வந்து பயங்கரமா பேட்டியெல்லாம் வேற கொடுத்திருக்காரு. அஹ் சமுதாயத்துக்கு நான் நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் சொல்ல வரேன். இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு, பிடிக்கலன்னா எதுக்கு வரீங்க படம் பார்க்க, வராதீங்க.
எதுனா ம் ம் அதான் யாரும் வரல,
ஆமா, அதான் யாரும் வரல. உம் யாரும் வரலன்னு இல்ல, முதல்ல அது பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறத தாண்டி அப்படி ஒரு படம் வந்திருக்குதானே மத்தவங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது.
தெரியல. இதுவும் சதியாத்தான் இருக்கும். அது யாரு சதினா இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்டர்ஸ். இது அந்த இன்டர்நேஷனல் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் எங்க இருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்காங்க.
நிச்சயமா. அதுக்கப்புறம் ஆணவ கொலை பத்தி எல்லாம் கூட கருத்து சொல்லியிருக்காரு.
ரொம்ப பாராட்டக்கூடிய வேலை வேலை தான் ஆணவ கொலை. அப்ப இந்த ஆணவ கொலை இருக்கு இல்லையா, ஆணவ கொலை என்பது பாராட்டப்படக்கூடிய விஷயம். அந்த பாராட்டப்படக்கூடிய விஷயத்தை வன்னிய கவுண்ட இளைஞர்கள் செய்யறதுக்கு தயாரா இருக்கணும்னு அண்ணன் அறைகோல் விடுறார்.
அது மட்டும் இல்ல, அது வந்து ஒரு அக்கறையின் பால் வர்றதுதான். ஆஹ் அதாவது அதுக்கு ஒரு ஒரு இது வேற சொல்றாரு, எக்ஸாம்பிள் வேற சொல்றாரு. இப்போ நம்ம நம்ம வீட்டு பையன் நம்ம பையனை வேற ஏதாவது ஒரு பையன் அடிச்சிட்டா என் வீட்டு பையனையும் அடிப்பியா அப்படின்னு ஒரு அப்பா கோவப்படுவார்ல, அந்த மாதிரிதான் அக்கறையோட கோவப்படுவார்ல, அந்த மாதிரிதான் கேக்குறாரு.
அக்கறையோடு அன்போடு
நம்ம என்ன கேக்குறோம்னா, அப்ப வெட்டுப்படுற பையனுக்கு வந்து அப்பா அம்மா இருக்க மாட்டாங்களா, அவங்களுக்குலாம் அக்கறை இருக்காதா?
இந்த இந்த பொன்மொழியை ஐநா சபையில போய் எழுதி ஆஸ்கார் அவார்டு, நோபல் பரிசு அதெல்லாம் வாங்கலாம்னு அண்ணனுக்கு பரிந்துரைக்கிறோம்.
அது மட்டும் இல்ல, இந்த படம் ஃபுல்லா வந்து ஆஹ் வெட்டுற மாதிரி இருக்கு, யாரனாலும் தூக்கிட்டு போய் நீங்க வெட்டுருங்க.
நீங்க தப்பு தப்பா சொல்றீங்க. இந்த படத்தோடைய வசனகர்த்தா இருக்கார் இல்லையா, அவருக்கு என்னென்ன அவார்டு கொடுப்பது அப்படின்னு இந்த அவார்டு கொடுக்குற ஃபெட்டர்னிட்டி இருக்கு இல்லையா, அவார்டு கொடுக்குற அமைப்புகள் இருக்கு இல்லையா, அவங்க எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்களாம்.
ம் ஆமா. ஆனா டைரக்டருக்கு நிச்சயமா ரஞ்சித்துக்கு வந்து அவார்டு உண்டு. ஆஸ்கர் அவார்டு மட்டும் இல்ல, எனக்கு தெரிஞ்சு இந்தியால இருக்க நேஷனல் அவார்டு, தமிழ்நாடு தமிழ்நாட்டோட அவார்டு
தேசிய இந்த இந்த இயக்குனர் இந்த இந்த சிறந்த இயக்குனருக்காக எத்தனை தேசிய விருது கொடுப்பாங்க ஒரு ஆளுக்கு ஒரு வருடத்துக்கு?
சிறந்து. அது எந்த படம் நல்லா ஒரு முறை தான், ஒரு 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 வருடத்துக்கு ஒரு முறை தான் கொடுப்பாங்க.
ஒரு பட
ஆனா எத்தனை முறை வேணாலும், எத்தனை வருடங்கள் வேணாலும் கொடுப்பாங்க.
ஒரு அப்போ ஒரு ப அப்போ ஒரு படத்துக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு ஆளுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா இந்த படத்துக்காக ரஞ்சித்துக்காக ஒரே ஆளுக்கு இயக்குனர் அப்படிங்கிற பேருக்கு அஞ்சு அவார்டு கொடுக்க போறாங்களாம்.
ஆஹ் அப்படி என்ன அவார்டு?
அப்படியே அப்படிப்பட்ட கருத்துக்கள் இருக்கான் இந்த படத்துல.
சரிதான், பயங்கர முத்தாய்ப்பான கருத்து இருக்கு போல இருக்கு.
ரொம்ப பயங்கரமான படுபயங்கரமான கருத்துக்கள் இருக்குது.
அது சரி அது சரி. இவரே இந்த க- பெற்றோர்களை பத்தி கவலைப்படுறாருல இந்த மாதிரி.
ம்
ஆஹ் நம்மளுக்கு என்னன்னா அண்ணன்கிட்ட
இந்த நீங்க பெட்ரோல் பத்தி கவலைப்படுறாருன்னு சொன்னீங்க இல்லையா, இந்த இந்த கருத்துக்காக புது அவார்டு கேட்டகரியை உருவாக்குறாங்களாம், சமூக அக்கறை உள்ள படம் அப்படின்னு.
ம். ம். இல்ல இல்ல அது சரி அது சரி. இந்த பெற்றோர்கள் கவலை பெற்றோர்களுக்காக அண்ணன் கவலைப்படுறாருன்னு சொல்லல, பெற்றோர்கள் வந்து தன் பிள்ளைகள் வந்து இப்படி திசை மாறி போறாங்களேன்னு கவலைப்படுறதா அண்ணன் சொல்றாருல்ல.
ம்
அப்ப பிரியா ராமனோட அப்பா அம்மாவும் ராகசுதாவோட அப்பா அம்மாவும் என்ன நினைச்சிருப்பாங்க?
கவலைப்பட்டதுனால தான் இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு விட்டுறாதன்னு இவன் கூட இருக்காரு.
ஐயோ, இன்னொரு ஒரு சூப்பர் டைலாக் கூட ஒண்ணு விட்டாருங்க. ஆஹ் இந்த படம் வந்து ஆஹ் ப- இது தாய்மார்களுக்கு பிடித்தமான படம், தாய்மார்களுக்கு ஒருபோதும் எதிராக நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு.
நிச்சயமா எடுக்க மாட்டாரு.
நான் ஆமா எடுக்க மாட்டேன்னு சொன்னாரு. பிரியாராமனும் ராகசுதாவும் தாய்மார்களை வரமாட்டாங்களா? இவர் ஏன் இப்ப தாய்மாருக்கு எதிராக நடக்கவே மாட்டேன்னாரு, அவங்களுக்கு எதிராக இவர் எப்படி நடந்தாரு?
அவங்க இதை பார்க்க மாட்டாங்க.
ஓ
அதனால தாய்மாருக்கு எதிராக இது இருக்காதுன்னு அவங்க நினைச்சுக்கிடுவாங்க.
சரிதான். பிரியாராமனுக்காவது பரவாயில்ல, லாங்குவேஜ் இஷ்யூ இருக்கலாம், ஒரு வேலை அவங்க மலையாளங்கிறதுனால. ஆனா ராகசுதா தமிழ் ஆள் தானே?
அவங்க வன்னியர் கிடையாது.
ரெண்டு பேருமே பிராமின் இல்ல?
வன்னியர் மட்டும்தான், கவுண்டரை மட்டும்தான் நாடக காதல் பண்ண முடியும். மற்றவங்களை பண்ண முடியாது.
ஓ, மத்தவங்க எப்படி பண்ணாலும் அது நல்ல காதலா?
பண்ண முடியாது.
முடியாது முடியாது. நல்ல காதலா கெட்ட காதலான்னு ஒப்பீனியனே கிடையாது.
முடியாதுன்னா முடியாது. முடியாதுன்னா முடியாது.
முடியாது. இவங்கள மட்டும்தான் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அதனால இவங்கள ம் அது மட்டும் ஆஹ் கரெக்ட்.
அதுவும் யாரு பண்ண முடியும்? மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க தான்.
பண்ணி மேய்க்கிறவங்க.
அண்ணன் அண்ணன் போய் ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு. எங்க போயின்னு கேளுங்க, ஜெயிலில் போய் ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ம். ஆ.
அதுவும் என்ன கேஸில் உள்ள போயிருக்கிறவங்கன்னா, இந்த ரேப் இருக்கு இல்லையா, பாலியல் வன்புணர்வுன்னு அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அந்த கேஸில் இருக்கிறவங்கள பூராத்தையும் போய் மைக்கை வச்சுக்கிட்டு ரிசர்ச் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ம். ம். ம்.
நீ வந்து என்ன சாப்பிடுவ? அவங்க எல்லாருமே ஏகோபித்த ஓகோபித்த குரல்ல மாட்டுக்கறி சாப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். <laughs> மட்- சொல்லியிருக்காங்க.
இந்த பெரும் கருத்து இருக்கு பாருங்க, ரிசர்ச் பண்ணி பதினஞ்சு வருஷம்
அந்த ரிசர்ச் பண்ணவரு ஆஹ் ஏமாறுற பெண்கள் வந்து வன்னிய பெண்கள், கவுண்டர் பெண்கள் மட்டும்தான், மத்த பெண்கள்லாம் அறிவாளின்றதை ரிசர்ச் பண்ணிட்டாரா என்ன? மத்த பெண்களுக்கெல்லாம் அது கிடையாதா?
எல்லாம் அவருக்கு இந்த ஊருக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரே ஒரு ஊர் தான் இருக்கு, அது கவுண்டம்பாளையம்.
மற்ற ஜாதி பெண்கள்லாம்? ம். ஆ. ஓ, வேற.
அவன் ஒரே சட்டம் அந்த ஊருக்குள்ளதான்.
இப்ப பெண்களும் வந்து ஒண்ணு வன்னிய பெண்கள் இல்லாட்டி கவுண்டர் பெண்கள், மற்றபடி.
நான் என் ஊருக்கு, என் விவசாயிக்கு, என் மண்ணுக்கு, என் மக்களுக்கு, என் தாய்மாருக்கு, என் அப்பமாருக்கு படம் எடுத்திருக்கேன்.
ஆ, ஓகே. படம் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க ஊருக்கு அந்த சட்டமன்ற தொகுதியான ரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மட்டும்தான் படம் எடுத்திருக்காரா?
என் அப்பமாருக்கு எடுத்திருக்கேன். ஆமா, ரெண்டு லட்சம் பேருக்கு கவுண்டம்பாளையத்துல ரெண்டு லட்சம் பேர்.
ஓ, ரெண்டு, அதான் ரெண்டாயிரம். ஓ, ஓகே ஓகே.
ஒரு வன்னிய கவுண்டர் பெருமக்கள் நிறையா இருக்காங்க.
ஓ.
அவங்களுக்கெல்லாம் வந்து இவர் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அந்த மக்கள் அப்படி சொல்றது இல்லை.
ம். எந்த மக்கள்?
வன்னிய பெருமக்கள், கவுண்டர் பெருமக்கள் அவங்க இப்படி சொல்றது இல்லை.
ஓ, ஓகே ஓகே.
அவங்க எங்களுக்கு வேலை வேணும், எங்களுக்கு வெளி வேற படிப்பு வேணும், நாங்கள் விவசாயம் வந்து நிலத்துல பண்ணுவோம், அது எப்படி பண்ணுவோன்னு சொல்றாங்க.
ம்.
அவங்க வயிற்றுலாம் பண்ணுவோன்னு சொல்ல, அவங்க நில நிலம் வந்து விள அவங்க வந்து விவசாயம் நிலத்துல பண்ணுவோன்னு சொல்றாங்க.
பஞ்சாப்ல போய் டிராக்டர் ஒழுங்கா ப்ராப்பரான டிராக்டர் வாங்கிட்டு வந்து நூறு ஏக்கரை ஒரு ஆளே உளுந்துருவோம் உழுதுருவோம்.
வாங்கிட்டு வருவாங்க நவீன முறையில். நவீன முறையில் பண்ணுவாங்க. இவர் சொல்ற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமா, பண்ண மாட்டாங்க.
அவங்க படிப்பாங்க, வெளிநாடும் போவாங்க.
ஆமா, இவரு சொல்ற மாதிரி கத்தி எடுத்து சுத்திக்கிட்டு இருந்தா எனக்கு வன்னியர்கள் எவ்வளவு நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அரசு பதவிகள்ல அவங்க தான் இருக்காங்கன்னு சொல்லிலாம் நிறைய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வருது.
அப்படிலாம் எம்டிஎஸ் இருக்காங்க.
இருக்க முடியுமா?
ஆமாம், தலைமை நீதிபதியா கூட தமிழ்நாட்டில இருந்து வந்த தமிழ் தலைமை நீதிபதியா சதாசிவம்ங்கிற கவுண்டர் தான் வந்தாரு.
ஆஹ் தலைமை நீதிபதி ஆஹ் வந்தாரு.
இவருடைய இவருடைய போர்வாளர்கள் இருக்கிறாங்க, இவருடைய போர்வாள் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் யாருமே வரல.
போர்வாளை தூக்கிட்டு அப்படியே, அது போர்வாள்கள் வந்து காலையில போர்வாளை தூக்கிட்டு சாயங்காலம் போர்வெல் வேலைக்கு போயிருவாங்க போல இருக்கு.
அவங்க வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. அவங்கள வந்து அண்ணன் தான் பயன்படுத்துறாரு. அப்ப நம்ம யாருக்கு பேசணும்னா இந்த போர்வாளுக்கு தான்.
ஆனா அதே அந்த போ அந்த போர்வாள் போர்வாள்கள் இருக்கக்கூடிய ஜாதியில இருக்கிற மற்ற படித்த இளைஞர்கள் எல்லாருமே வந்து மத்தவங்களுக்கு எடுத்துக்காட்டா வெளியில எல்லாம் போய் நல்ல இதுவா இருக்காங்க.
அதுல இப்ப நீங்க இப்போ பெரிய வந்து படித்த பதவிகள்ல இல்லாம விவசாயம் பார்க்குற இளைஞர்களா இருந்தா கூட இந்த அண்ணன் சொல்ற மாதிரிலாம் இருக்கிறது இல்லை.
பெண்களும் அப்படி இருக்காங்க.
அவங்க தன் வாழ்க்கைக்கு என்ன வேலையை செய்யணும், எப்படி விவசாயம் பண்ணணும், எந்த எந்த ஊர்ல போய் வேலை செஞ்சா தன் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். வெளியூருக்கு போய் வேலை செய்யறாங்க, வன்னியர்கள் வேலை செய்யறாங்க, கவுண்டர்கள் வேலை செய்யறாங்க, போய் வேலை செய்யறாங்க.
வெளிநாடுகள்ல எல்லாம் கூட உயர் பதவிகள் எல்லாம் இருக்காங்க
இல்ல நீங்க உயர் பதவியில விடுங்க, சாதாரண பதவிகள்ல சிங்கப்பூர்ல, மலேசியாவுல, துபாய்க்கு இங்கெல்லாம் போறாங்க. போய் சாதாரண வேலைகள் செஞ்சாலும் வேலை செஞ்சு தன் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் வேலை செய்யறாங்க.
இருக்காங்க.
இவரு சொல்ற வேலையை வந்து செய்யல, இவரு சொல்ற வேலையை இவரு மட்டும்தான் செய்யறாரு,
இவர் மட்டும் தான் செய்யறாரு. இவர் மட்டும் இவர் செஞ்சது மட்டும் இல்லாம அந்த படத்தையும் எடுத்து காமிச்சு ஆஹ் கொஞ்சம் படி படிக்காம கொஞ்சம் இப்ப பின்தங்கி இருக்கக்கூடிய இளைஞர்களை வந்து மட்டுப்படுத்தி மேலும் மட்டுப்படுத்தி இன்னும் அவங்களுக்கு எதிராக செயல்படுத்தி இந்த போர்வாள்கள் எல்லாம் கையில கொடுத்துட்டு தேவையில்லாத
செயல்படுறாரு. போர்வாளுங்கிற அவங்கள போர்வாள் அப்படின்னு சொல்றவங்கள இவரு முனைமுழுங்க செய்யறாரு.
கரெக்ட் அந்த மாதிரி செஞ்சு குற்ற குற்ற வழக்குகள்ல ஈடுபட வச்சு இந்த மாதிரி இவ் இவருக்கு வந்து இவருக்கு வந்து இப்ப வந்து டைம் லைன்லயே கிடையாதுங்க.
அதுல வேற இவர்
இவரு இவர் யாருன்னே யாருக்குமே தெரியாது. இந்த படம் வந்தோன்னா அப்படி இப்படி கொஞ்சம் சலசலப்பு வந்தோன்னா அப்படியே எல்லா யூடியூபுக்கும் யூடியூபுக்கெல்லாம் இவர் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாரு.
இவருடைய சொந்தக்காரன் அண்ணன் தம்பி ரெண்டு
இந்த பேட்டியில இப்ப சொல்றாரு படம் ரிலீஸ் ஆனோன்னா யூடியூப்ல எல்லாம் வச்சு இவரை வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க, ரவுண்டு கட்டிருக்காங்க.
ரவுண்டு கட்டிருக்காங்க.
இத்தனைக்கும் பெண்களே ஒரு சில சில யூடியூப்ல வந்து பெண் பேட்டியாளரே வந்து பயங்கரமா கேள்வி கேட்டு அசைக்க முடியாத கேள்வி எல்லாம் கேட்டாங்க. அதனால சொல்றாரு யூடியூப்ஸ் எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தணுமா.
ஏன்பா என்னைய வச்சு, அதான் ஏன், அதாவது என்ன சொல்றாருன்னா ஒழுங்குபடுத்துறன்னு ஒரு டீசெண்டான மொழியில் சொல்றாரு.
உம்
மைண்ட் வாய்ஸ் என்னன்னா ஏன்பா என்னைய வச்சு செய்றீங்க.
ஆமா, அது ஏன்னா இந்த மாதிரியான கருத்து எடுத்துட்டு இருந்தா நம்ம தமிழ் சமூகத்துல ஏத்துக்க மாட்டாங்கன்னு தெரியும். அதனால குறிப்பிட்ட ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே டைம் லைன்லயே ஓட்டிக்கலாம், அதனால நம்மளுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும், ஆஹ் எப்படியாவது நம்ம அப்படியே இருந்துக்கலாம், அந்த ஒரு ஃபேமஸ்லயே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு சினிமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு ரஞ்சித்.
ஆனா வந்து இவர் சொல்லியிருக்கிறது காவியம். அந்த காவியத்தை ஓவியத்தை நல்ல ஓவியத்தை ஓட விட்டுட்டாங்க. அதுதான் இந்த படம் சொல்ற செய்தி. இதுக்கு மேல இதுல ஒண்ணும் இல்லைங்க. அண்ணன் ரஞ்சித்துட்டையும் ஒண்ணும் இல்லை, அவர் எடுத்த படத்துலயும் ஒண்ணும் இல்லை, யாரும் படமும் பார்க்கல. அதனால நீங்களும் போய் தப்பி தவறி கூட பார்க்காதீங்க. நானே பார்க்கல, போய் சொன்னேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.